வணக்கம். Hosur Manimekalai. மகளிர் மாண்பு. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று மகளிர் மாண்பை பெருமிதமாக கூறுகிறார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மகளிர் இன்று சாதிக்காத துறைகள் ஏதாவது உண்டா? அனைத்து துறைகளிலும் சாதனை கண்டு வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கின்றனர். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு மிக பெருமையாக இருக்கிறது. பெண் என்பவள் அடுப்பூதச் சொன்னீர், இன்று அகிலத்தை ஆள்கிறோம் என்று பெருமிதமாக கூறிக்கொண்டு மிக வெற்றி பயணத்தில் இருக்கும் அந்த பெண்ணினத்தை கண்டு பெருமைப்படுகிறோம். மகளிர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகளிர் நாளின் கரு என்னவென்றால் டிஜிட்டால் பிரேக் the bias என்று கூறுகிறார்கள். தொழில்நுட்பத்தில், புதுமையில், அனைத்திலும் பெண்கள் ஆணுக்கு சமமாக பாலின பாகுபாடன்றி இணையாக இருக்க வேண்டும் என்று அப்படித்தானே போய்கொண்டிருக்கிறது இப்பொழுது சமூகம். நமக்கு அதெல்லாம் பெருமைதான். இருந்தாலும் சமூகத்தில் ஆங்காங்கு நடக்கின்ற இந்த பாலியல் வன்முறைகளை இங்கு நான் பேசித்தான் ஆக வேண்டும். தினமும் செய்திகளில் இந்த செய்தியை கேட்கும் பொழுது மனம் பதைக்கிறது. நம் பெண் பிள்ளைகளை எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்று பதைக்கிறது. சட்ட திட்டங்களோ தண்டனைகளோ இதையெல்லாம் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையும் போய்விட்டது. என்ன செய்ய வேண்டும் நாம்? இதற்கு அனைவருமே பொறுப்பு ஏற்க வேண்டும். நன்றாகத்தானே பெண் பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு வந்தார்கள், திடீரென்று ஏன் இந்த மாற்றம்? இதையெல்லாம் நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் ஒரு ஆசிரியராக என்ன கூறுகிறேன் என்றால், அந்த குழந்தையை, உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளை வளர்க்கும் பொழுது ஆண் குழந்தையையும் பெண் குழந்தையையும் சமமாக வளருங்கள். ஆண் குழந்தைக்கு பெண்ணின் பெருமையை, பெண்ணின் ஆற்றலை, அவளுடைய திறமையை எல்லாம் கூறி வளருங்கள். அப்படி வளர்த்தால் அந்த ஆண்மகன் கண்டிப்பாக அந்த பெண்ணை பாதுகாப்பான். நமக்கு எந்த கவலையும் இல்லாமல் நாம் இருக்கலாம். இப்படித்தான் நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். எனவே பெண் குழந்தைகளின் பெருமையை சொல்லி சொல்லி வளர்க்கும் பொழுது அந்த சமூகம் அந்த பெண்ணை மதிக்க துவங்குகிறது. இன்னும் அந்த பெண்ணிற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமைகளெல்லாம் செய்ய தயாராக இருக்கிறார்கள். மகளிர் என்றுமே மாண்பு உடையவர்கள், பேராற்றல் உடையவர்கள். அந்த பேராற்றலை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். வணக்கம்.